It's about சினிமாவில் எந்த வீடியோவில் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து தர்ஷிகாக்கோ ராணவுக்கோ இடையில ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. பாவம் Tharshika வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அவங்க ஒரு பெரிய கனவோடு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த நியூஸையும் வந்து பார்த்துருப்பீங்க நீங்கள். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட்டு என்ன பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு Vishal கூட Vishal மேலே இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு விதமான ஒரு அஃபெக்ஷன் வந்து இருக்குல்ல, அதை பற்றி சொல்கிறாங்க raanav கிட்ட. எனக்கு வந்து இந்த வீட்டில் என்னை மீறி ஒரு விஷயம் வந்து நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அது நான் வேணும்னே பண்ணலை, பட் அது என்னையும் மீறி வந்து நடக்கிற ஒரு விஷயம் தான் Vishal கிட்ட நான் அந்த மாதிரி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் எந்த இடத்துலையும் வந்து அந்த ஒரு பர்சனலான ஒரு விஷயத்த வந்து கேம்குள்ளே இன்றைக்கி வரையுமே வந்து நான் எடுத்தது வந்ததே கிடையாது, நான் எடுத்துகிட்டும் வரமாட்டேன், அது வேறு டிபார்ட்மெண்ட் இது வேறு டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றது வந்து ஒரு பெரிய கனவு மாதிரி, 10 வாரத்தில் உள்ளே இருந்துட்டு நான் வெளியே போகணுன்னுலாம் நான் இங்கே வரவே இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு வீக் வந்து நான் இறங்கி செய்ய போகிறேன். இந்த வாரம் மக்கள் என்னை எப்படியாவது காப்பாற்றிட்டாங்க அப்படின்னா வந்து போதும், என்னை சேவ் பண்ணிடணும் சேவ் பண்ணிடணும் அப்படிங்கிறது மட்டும் தான் வந்து நான் யோசிப்பேன். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து கண்டிப்பாக எந்த வீக்லி டாஸ்க் கொடுத்தாலும் நான் இறங்கி செய்யலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை ஃபர்ஸ்ட்லேருந்தே செஞ்சுருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு 4 வாரம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஆளே எங்கே அப்படிங்கிற மாதிரி வந்து வேறு டைரெக்ஷனில் வந்து போயிட்டாங்க. கிடைச்ச சம்பவங்கள் கிடைச்ச தருணங்கள்லாம் வந்து விட்டுட்டு இப்போது இன்னும் ஒரு 2 வாரம் ஓட்டணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சொன்னது வந்து ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து நான்லாம் வந்து பொசசிவ் டைப்பே கிடையாது இந்த, பட் ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி ஆகுது என்னை அறியாமலே அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் அதை பற்றியே பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் Vishalஐ வந்து எனக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சு வேணும்னே வாலண்டியராக நிறைய பேர் வந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்க, நான் பொசசிவ் ஆவேன் அப்படின்னு தெரிஞ்சு அதை நான் அவங்கக்கிட்ட போயும் கேட்க முடியாது, ஏன்னா அது என் கூட இருக்கிறவங்களே வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதாவை இன்டெரக்டாக வந்து அவங்க சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எனக்கு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி 3 டார்கெட் இருந்தது. ஃபர்ஸ்ட் டார்கெட் என்னோடய பர்த்டே வரையும் இருக்கணும் அப்படிங்கிறது. செகண்ட் டார்கெட் ஃப்ரீ டாஸ்கில் எங்கள் அம்மா உள்ளே கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிறது. மூணாவது டார்கெட் நான் வந்து டைட்டில் வின் பண்ணணும் அப்படிங்கிறது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஃபர்ஸ்ட் டார்கெட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, பர்த்டே வரையும் வந்து இருந்துட்டாங்க. இப்போ செகண்ட் டார்கெட் ஃப்ரீ டாஸ்க் வரையும் இருக்கணும் அப்படிங்கிறது. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நம்ம நியூஸ் பார்த்தோம். ஸோ Tharshika தான் வந்து இந்த வாரம் டபுள் எவிக்ஷனில் சத்யா அண்ட் Tharshika இந்த வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.